வியூவர்ஸ் வணக்கம். நாம் இன்றைக்கி அந்தியூர் ஆட்டுச்சந்தைக்கு வந்துருக்கிறோம். ஆட்டுச்சந்தைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வழக்கத்தோட ரொம்ப கூட்டம் கம்மியாக தெரியுது. ஆடுகள் ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்க மாட்டிருக்கு. வாங்க நம்ம சந்தை நிலவரத்தை பார்ப்போம். என்ன விலைக்குண்ணா வாங்குனீங்க?
இதாண்ணா.
ஆமாம், ஆறாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆமாம்.
கடாங்களா பிறகுண்ணா?
பிறவை.
பிறகு குட்டி வளர்ப்பு வாங்கிட்டு போகிறீங்களா?
ஆமாங்க.
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆமாங்க.
சரி, என்ன விலைக்குண்ணா வாங்குனீங்க?
அண்ணா நாலாயிரம் ரூபாங்க.
நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கி. கிடாய் பிறவையாண்ணா?
கேடாயிங்க.
கிடா குட்டிங்களா? ஓகேண்ணா, நாலாயிரம் ரூபாய்ங்க. வளர்ப்பு வாங்கிட்டு போகிறீங்க. ஓகேண்ணா, ஓகே. என்ன விலைண்ணா குட்டி?
ஆயிரத்தி எழுநூறுவாங்க.
பிறவே கிடாயாண்ணா?
பிறவைங்க.
பால் குடிக்கிற குட்டி.
ஆ
பிறவை குட்டி ஆயிரத்தி எழுநூறுவா.
ஆ அது கம்மி.
அதுக்கு மீன் இல்லை. என்ன விலைக்குண்ணா வாங்குனீங்க?
எவ்வளோக்கு வாங்கியிருக்கிறேன்? பதினாறுங்கண்ணா.
பதினாறுங்க. ரெண்டு கடாய்ங்களா?
ரெண்டு கடாய்ங்க.
சரிண்ணா, பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா.
அப்பா வீடு
பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாங்க. வளர்ப்புக்கு வேணா?
பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எடுத்து வாங்கியிருக்கிறாரு.
வளர்ப்பு வேணா இல்லை ஏதாவது
வளர்ப்பு வளர்ப்புக்கு தான்,
வளர்ப்புக்கு.
வளர்ப்புங்க.
வளர்ப்புக்கு தான்.
குட்டி நல்லா வாட்டமான குட்டிங்க நல்லா.
ஆமாங்க.
ஆ,
எந்த ரூட்டை கொண்டு போகுது குட்டி?
இது நல்லிக்கானூர் கவுந்தப்பாடி.
நல்லிக்கு ஒன்று.
நல்லி கவுண்டனூர்.
ம், நல்லிக்கானூர்.
நல்லி கவுண்டனூர் கொண்டு போ.
ஆறரைங்கண்ணா, அஞ்சரைங்க, அஞ்சு நானூறு கடைங்கண்ணா.
ஆறு அஞ்சரைங்க. கடாயா பிறகு வேணா? கடாய் குட்டி. ஓகே, ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்ங்க செம்பளி கடாய். ஓகேங்களா?
நல்லா இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
என்ன பண்ணுறீங்க? ஆடுகள் எப்படி இருக்குது? பரவாயில்லையா?
ஆடெல்லாம் ரொம்ப மட்டமாக இருக்குங்க.
மொத்தமாக அன்றைக்கி சந்தையே வந்து ஸ்லோவாக இருக்குது.
ம், ரொம்ப ஸ்லோவாக இருக்குது.
சந்தையை போல் எம்டியாக இருக்குது. இன்றைக்கி கூட்டமே இல்லை.
ஆமாங்க, என்னங்க பண்ணுறது?
இல்லை விலையில எப்படிங்கண்ணா? பரவாயில்லையா? ஏதோ ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை.
விலையெல்லாம் ஒன்றும் தேடுற மாதிரி இல்லைங்க.
ம், ஓட்டமே இல்லை இருக்குது.
ம்,
ஆடு கொண்டாந்து அப்படியே வச்சுருப்பீங்க இருக்குது.
அப்படியே இருக்குதுங்க பாருங்க.
அந்த ஆடுகள் அப்படியே நிற்கிது.
ம்,
எப்படின்னு விலை சொல்லுது இந்த வாரம்?
விலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா தான் சொல்கிறேங்க. இல்லை பிறவு குட்டிங்க அஞ்சு ரூபா சொல்கிறேங்க.
என்ன சொல்கிற என்ன விலை கேட்குறாங்க இதெல்லாம்?
நாலு ரூபாயே கேட்குறாங்க.
நாலு ரூபாய்க்கு கேட்குறாங்க. அஞ்சு ரூபா சொல்லி நாலு ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க.
ம், ஆமாங்க ஆமாங்க.
ஓட்டம் இல்லைங்கிறீங்க.
காட்டிலே அஞ்சு ரூபாயே வாங்கினது, அஞ்சு ரூபா அஞ்சரையா வாங்கினது.
ம் ம்
என்ன பண்ணுறது ஒன்றும்.
சொல்கிறதே தெரில.
ஆமாங்க.
இதில் எப்படின்னு வரும்? இந்த இதில் நம்மளுதுங்களா?
இதெல்லாம் வந்து ஆட்டுக்கு தகுந்த மாதிரிங்க. அது வந்து பதினேழரை சொல்லுது இந்த கடாயும், அந்த கடாயும் முப்பத்தையாயிரம் சொல்லுதுங்க.
பதினாலரை.
அந்த செம்மியும் அந்த கடாயும் முப்பத்தையாயிரம் சொல்லுதுங்க.
ஜோடி முப்பத்தஞ்சுங்களா?
ஆமாங்க.
இந்த கருப்பும் அந்த செம்மையும் முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது ஜோடியா.
அந்த க செம்மியும். ஆமாங்க. ஆடெல்லாம் ஒம்பதாயிரம் எட்டாயிரம் அப்படி சொல் ஆ அப்படி சொல்லுதுங்க.
ம், அது எட்டாயிரம் ஏழாயிரம். Okay right.
ம்,
ஆ வந்த ஆடு அப்படியே நிற்கிது.
அப்படியே நிற்குதுங்க. இன்னும் நீங்கள் ஓட்டம் இல்லைங்க. ஏதோ பண்டிகை இது போட்டால் தான்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாங்க.
ஓனர் ரொம்ப பிஸியாக இருப்பார் இன்றைக்கி, அவர் ஜாலியாக நிற்கிறாரு.
ஆமாம், ஓனர் ஜாலியாக இருக்கு. நல்லா போட்டோ எடுத்து நல்லா போட்டு விடுங்க பார்க்கலாம்.
வியாபாரம் சுறுசுறுப்பாக இருந்தால் கொஞ்சம் பிஸியாக இருக்கலாங்க.
பிஸியாக இருக்கலாம்,
சந்தை சுலோவாக இருக்குது,
ஆ
ஸ்லோவாக இருக்குது.
அப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் நிற்கணும்.
பிறகு குட்டி தாங்க. கெடா குட்டி அதில் பாருங்க.
ம் ஆமாம்.
பிறகு குட்டி தான் வேணுங்களா? எத்தனை வேணுங்க? பாருங்க, நல்லா பாருங்க.
நல்லா இருக்குதுங்களா?
பாருங்க, ஆறு இரநூறு கொடுங்கண்ணா.
அதெல்லாம் எதுவும் இல்லைண்ணா, வாய்ப்பு மேலே இல்லைண்ணா. அதெல்லாம் களைக்குடி திங்கிறதுண்ணா.
அதான் என்ன என்ன சொல்லுச்சு?
இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னோம்.
எவ்வளோண்ணா?
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு. செம்பிளி கடாங்க.
செம்பிளிக்கு ரெண்டு பல்லு.
எத்தனை பல்லுண்ணா? ரெண்டு பல். இன்னும் கேட்குதுங்க.
எங்கே கேட்குறாங்க?
இன்னைக்கு ஒன்றும் ஓட்டம் இல்லை. ஆ இன்னும் விலை சொல்கிறாரு, அது கேட்குறக்கே ஆள் இல்லைங்கிற. அப்படி அருமையான கடாய்ங்க, மரட்டு கடாய்.
பண்ணுறது எல்லாருக்கும் வாங்கிட்டு வர்ற விலைக்கு இங்கே கம்மியாக கேட்குறாங்க.
என்ன பண்ணுறீங்க?
அப்புறம் என்ன
கம்மியாக கேட்குறேன். என்ன தலைவர் ஐம்பது ரூபாய் கொண்டாந்து ஓட்டு கடைசி அஞ்சாயிரம் மட்டும் கொண்டு வரீங்க.
அப்புறம் என்ன நல்லா விலை அப்படி சீப்பராக கேட்குறாங்க.
சீப் ரேட்டாக இருக்குதுங்கிறீங்க. கையில் இருக்கிறதெல்லாம் என்ன விலைங்க?
பெரிய பெரிய ப பதினொன்று ரூபா வாங்கிட்டு வந்து இப்போ பத்து ரூபாய்க்கு கேட்குறாங்க. எங்கேருந்து ஆ ஆ குட்டி ஆறு ரூபா ஆறரை.
பதினொன்றரைக்கு வாங்கி பத்து ரூபாய்க்கு கேட்குறாங்களா? நல்லா பொட்டையாடுங்க. குட்டி எப்படின்னா விலை? ஆறு ஆறரை.
ம் இந்த இங்கே இந்த பக்கம் இருக்கிறதால ஏழு ரூபா சொல்கிறாப்புல இந்த ஆளுக்கு.
ஓகே. ஆனால் குட்டி வேணால் அருமையான. ம் ஓ நம்மளது பார்ப்போம்.
எங்களது ஆறு ரூபாய் கொடுக்கும்.
ஒரு
ஆ எங்களது ஆறு ரூபாய்.
ம் எல்லாம் விலை இல்லைங்கிறீங்க, ஒன்றுமே இல்லை.
ஆமாம்.
குட்டி வேணால் அருமையான குட்டி ஆறு ரூபாய்க்கு.
ஆ
நல்ல அருமையான செம்பளி குட்டி. எல்லாம் பிறகு கடை கடா குட்டிங்களா?
கெடா குட்டி. ஆ
அருமையான குட்டி தான்.
அது ஆறே கிலோ வாங்கினது ஆறு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆறு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
இப்போ ஆறு ரூபாய்க்கு அஞ்சு வர மாட்டேங்கிறாங்க, அஞ்சரைக்கு தான் கேட்குறாங்க.
அஞ்சரைக்கு தான் கேட்குறேங்க. வண்டி வாடகையெல்லாம் கணக்கு போடல, ஒன்றும் இல்லைங்கிறீங்க.
ஆ
அதான் பாருங்க, ஐம்பது ரூபாய் கொண்டு வந்துட்டு இருந்தீங்க, இப்போ அஞ்சாறு மட்டும் கொண்டு வரீங்க.
ஆமாம்.
என்ன விலைக்குண்ணா வாங்கினீங்க?
எதுண்ணா? இதா பத்து ரூபாய் ஆகுதுண்ணா.
ஆமாண்ணா, பத்து ரூபாய் ஆகுது. கடை பிறகு வேணா கடா குட்டி.
கடை எப்படி சந்தில் கடை
ஓகே ஓகே. இது என்ன விலைண்ணா வருது?
கிழங்காட்டு இருக்கணும்.
ம் அஞ்சு ஐநூறு.
அஞ்சு ஐநூறு. கடைங்கள பிறகு வேணாம்.
புறவைங்க.
பரவ குட்டி அஞ்சு ஐநூறுங்க. குட்டி நல்லா இருக்கும்.
ம் எவ்வளவு?
பத்தாயிரம் பத்தாயிரம் பத்தாயிரம்.